கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை மத்தேயு நற்செய்தியாளர் 8ஆம் அதிகாரத்திலே 1-4 வசனங்கள் வரை. அங்கு ஒரு அற்புதத்தை, அதிசயத்தை, குஷ்டரோகி மனிதனை சுகப்படுத்துகிற ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து ஊழியத்தின் பாதையில குணப்படுத்துகிற பணியை மிகவும் சிறப்பான முறையிலே ஒரு பெரிய பங்களிப்பை கொடுக்கிறார் அவருடைய ஊழியத்தின் பாதையில். அதே இயேசு கிறிஸ்து இந்த இடத்திலே குஷ்டரோகியை கண்டு அவனை பார்த்து, அதாவது அந்த 2வது வசனத்திலே இயேசுவானவர் கையை நீட்டி அவனை தொட்டு சுகப்படுத்தினார் என்பதை அந்த வசனம் எழுதப்பட்டிருக்கிறது. இதில் புரிதல் என்ன என்று பார்க்கின்ற போது, இயேசு கிறிஸ்து அந்த குஷ்டரோகியை சுகப்படுத்துகிற நேரத்திலே அநேக மக்கள் சூழ்ந்திருந்தார்கள். அவர் சுகப்படுத்துகிற போது அதை கவனிக்கிறார்கள். இயேசுவானவர் ஒரு குஷ்டரோகியை கையை நீட்டி தொட்டு சுகப்படுத்துகிறார். ஆனால் மற்ற இடங்களிலே தொடுவதும், அவருடைய ஆடையை தொடுவதும், வார்த்தையினாலும் இப்படியெல்லாம் சுகம் தந்திருக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் இந்த குஷ்டரோகி மட்டும் தொட்டு ஏன் சுகப்படுத்துகிறார் மற்றவர்கள் பார்க்கின்ற, மக்கள் பார்க்கின்ற பார்வையில அப்படி என்ற ஒரு கேள்வி எழும்புகின்ற போது, குஷ்டரோகியை தொட வேண்டும், அவர்களை விலக்கக்கூடாது, மக்கள் வசிக்கிற இடத்திலிருந்து அவர்களை புறந்தள்ளக்கூடாது, மக்கள் வாழ்கிற இடத்திலிருந்து அவர்கள் தனியே வாழக்கூடாது, அவர்கள் மக்களோடு மக்கள் அந்த குஷ்டரோகிகளும் வாழ வேண்டும், அவர்களும் மனிதர்கள், அவர்களையும் மதிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு பொருளை, மைய கருத்தை, சிந்தனையை வெளிப்படுத்துகிறார். ஆனால் மக்கள் நினைத்திருப்பார்கள், குஷ்டரோகியை தொடக்கூடாது அப்படியெல்லாம் நினைத்திருப்பார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசுவானவர் அந்த குஷ்டரோகியை தொட்டு சுகப்படுத்துகிறார். இதுல புரிதல் என்னவென்று சொன்னால், எல்லா மக்களும் அடித்தள மக்களிலிருந்து வியாதி சார்ந்த மக்களிலிருந்து எல்லாரையும் அரவணைத்து போக வேண்டும், எல்லாரையும் மதிக்க வேண்டும். அதுதான் மனிதனுடைய மாண்பு, பண்பு. கிறிஸ்துவ இயேசுவானவரும் அதைத்தான், யாரையும் விலக்கக்கூடாது, புறந்தள்ளக்கூடாது, ஒதுக்கக்கூடாது என்ற சிந்தனையை இதிலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த லெந்து காலங்களில் வாழ்கிற நாம் அனைவரையும் சேர்த்து அரவணைத்து சமமான வாழ்க்கையை கிறிஸ்தவர்களாகிய நீங்களும் நானும் வாழ்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். ஆமென்.